அனன்யசாத்தியே ஸ்வாபீஷ்டே மகாவிஸ்வாச பூர்வகம் ததேகோபாயதா யாஞ்சா பிரபத்தி சரணாகதி. இந்த சம்ஹிதா வாக்கியம் சரணாகதி என்ன என்று விளக்க வந்தது. நான் இறைவனை அடைய வேண்டும், அதற்கு வேற எந்த வழியும் தெரியவில்லை. சம்சாரம் பயப்படுத்துகிறது, குற்றங்களோ மலை போல் குவிந்திருக்கின்றன, அவற்றை போக்குவதற்கு வழி புலப்படவில்லை. இந்த நிலையில் நாம் இருந்தால் இதற்கு ஒரே கதி எம்பெருமான் திருவடிகளே. அதையே வழியாக பற்றினால் சம்சாரத்தை போக்குகிறான், உடலையும் தொலைக்கிறான், மலை போல் குவிந்திருக்கும் பாபங்களும் விலகுகின்றன. எம்பெருமானுடைய திருவடிகளால் வைகுந்தமே கிட்டும். இது ரொம்ப எளிய முறை, ஆனால் புரிவதற்குத்தான் சற்றே கடினமாக இருக்கும். இதை விபீஷணன் புரிந்து கொண்டான். ஒரு அரக்கன் சரணாகதி செய்திருக்கிறான் என்றால் அப்ப அதற்கு யாரும் அருகதை உடையவர்கள், தகுதி உள்ளவர்கள், தகுதியற்றவர்கள்னு யாருமே கிடையாது. ஆண்களோ பெண்களோ விலங்குகளோ அரக்கனோ அசுரனோ பறவையோ யாரும் சரணாகதி மார்க்கத்தை பற்றலாம். இதுல சாதி வேறுபாடோ இன வேறுபாடோ மொழி வேறுபாடோ எதுவும் இல்லாமல் வைகுந்தத்தை கொடுக்கக்கூடியது சரணாகதி. சரணாகதிங்கிறது என்ன தனி பொருளா? அல்ல. சரணாகதின்னு சொன்னால் சித்தோபாய ஸ்வீகாரம், சித்தோபாயமான பெருமான், எம்பெருமான் திருவடிகளே சரணம். அப்ப சரணாகதின்னு சொன்னால் அவன் திருவடிகள் வழியாக உள்ளன, அவையே உபாயங்களாக உள்ளன, வேறு எந்த புகழும் இல்லை. மற்றதால் நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்ற முடியாது, எம்பெருமான் திருவடிகளே புகழ் என்று பற்றுகிறோம். அந்த நிலையில்தான் தற்போது விபீஷணன் வந்துள்ளான். அவன் முதலில் சீதாதேவியாலே அனுகிரகிக்கப்பட்டான். பின்னால் கூடியிருக்கும் சுக்ரீவன் முதலானோர் கால்களில் விழுகிறான். நான் வந்திருக்கிறேன்னு ராமனிடத்தில் போய் சொல்லுங்கள். இப்ப இந்த கட்டத்தில் தான் உள்ளோம். சென்னை பட்டணத்தில் பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கும் கோதண்டராமர் ஸ்ரீனிவாச பெருமாள் தேவஸ்தானம். அங்கிருக்கும் தாயார் மூலவர். மூலவருக்கு தனி சந்நிதி. ஸ்ரீனிவாச பெருமானுடைய ஓர்புறம் அலர்மேல் மங்கை தாயாருக்கு சந்நிதி. இதோ ஆச்சரியமான அழகோடே தன் ஊர்கையாலே அபயமளித்து மற்றொரு கையால் திருவடிகளை காட்டிக்கொண்டு அலர்மேல் மங்க தாயார் மூலவர் எழுந்துருளி உள்ளார். மற்றொரு புறத்தில் ஆண்டாளுக்கு சந்நிதி. அஞ்சு குடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப்பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று மணவாள மாமுனிகள் சாதித்தபடி ஆண்டாள் சிறு பிராயமாக இருந்தாலும் அந்த வயசிலேயே பெருப்பெருத்த பண்டிதர்களுக்கு கூட இல்லாத ஞானம், அதைவிட முதிர்ந்திருக்கிற நலமான பக்தி, உலக இயல்பில் வைராக்கியம் அனைத்தும் ஆண்டாளுக்கு சொத்து. அடுத்து விகனச மகரிஷியை தரிசிக்கிறோம். ஸ்ரீ விஷ்ணு கோயில்களெல்லாம் ஒன்று பாஞ்சராத்திர ஆகம முறைப்படியோ அல்லது மற்றொன்று வைகானச ஆகம முறைப்படியோ இப்படித்தான் ஆராதனம் பூஜை செய்யப்படும். இந்த திருக்கோயில் வைகானச முறைப்படி பூஜை செய்யப்படுகிறது. முக்கியமான கோயில்கள்னால் திருவேங்கடம், திருமலை, திருப்பதி வைகானசம். அதே போல திருக்கண்ணபுரம் வைகானசம். ஏன் ஆச்சரியமான திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமான் வைகானசம். இன்னும் பல கோவில்கள் வைகானச முறைப்படி ஆராதனம், பல கோயில்கள் பாஞ்சராத்திர முறைப்படி ஆராதனம். ஸ்ரீரங்கமோ காஞ்சிபுரமோ திருநாராயணபுரம் மேலக்கோட்டையோ கும்பகோணமோ, ஏன் அற்புதமா நாகப்பட்டணமோ நம்மாழ்வாருடைய ஆழ்வார் திருநகரியோ அனைத்தும் பாஞ்சராத்திரத்தின்படி. இதை வைகானசத்தை நன்கு உபதேசித்தவர்தான் விகனச மகரிஷி. அவரை தரிசிக்கிறோம். பக்கத்தில் நர்த்தன கிருஷ்ணன் வெண்ணைக்காடும் பிள்ளையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். சேஷ மகேஷ சுரேஷ கணேச என்று எல்லாரும் கண்ணன் முன்னாடி ஆடிட்டு இருக்கிறச்சே, கண்ணன் ஒரு பெண்ணின் முன்னே ஒரு மடக்கு வெண்ணெய் கிடைக்குமா என்று ஆடிக்கொண்டிருக்கிறாராம். சேஷபீட்டத்தோடு எழுந்துருளி உள்ளார். பக்கத்துல சின்ன ஆஞ்சநேய சுவாமி உள்ளார். ரொம்ப ஆச்சரியமா வாழை மடித்து கொண்டு அந்த வால்ல பக்தர்கள்லாம் எவ்வளவு சந்தனம் குங்குமம் எல்லாம் சமர்ப்பித்து பொட்டு வைத்துள்ளார்கள்னு சேவிச்சுக்குங்கோ. இப்படி பலரையும் தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, விகனச மகரிஷி, நர்த்தன கிருஷ்ணன், ஹனுமான் ஆகிய அனைவரையும் இன்று நாம் சேவித்துக் கொண்டோம். இனி ராமரை தரிசிக்க வேண்டும். அது அடுத்த நாள் சந்திக்கும் போது செய்வோம். இப்போது விபீஷணன் சரணாகதி அனுஷ்டிக்க வந்தான். நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே. 17வது சர்க்கத்தில் இருக்கும். இப்ப நாம் என்ன இருக்க வேண்டும்? சரணாகதர்கள்னு நம்மளை சொல்லணும்னால் நமக்கு என்ன தகுதிகள் வேணும்? நாம யாரை சரணமாக பற்றுகிறோமோ அந்த சரண்யன் பெருமானுக்கு என்ன தகுதிகள் வேண்டும்? இது அடிப்படையில தெரிஞ்சுப்போம். இப்போ விபீஷணன் சரணாகதன், அவனுக்கு என்ன தகுதி இருக்கணும்? ஒருவேளை பண்டித்தனா இருக்கணுமோ, ஆணா இருக்கணுமோ, ரொம்ப சக்திமானா இருக்கணுமோ? ஒன்னும் இல்லை. யாருக்கும் தகுதி உண்டு. இன்னார் என யாருங்கிற வேறுபாடே சரணாகதி கிடையாது. ஒருவேளை நல்ல காலம் வரணுமோ, உஷத் காலமா இருக்கணும், வசந்த காலமா இருக்கணும், இல்லைன்னா இப்போ உத்தராயண புண்ணிய காலமா இருக்கணும். எந்த காலமும் கிடையாது. எப்போதும் சரணாகதி பண்ணலாம். ஆண் சரணாகதி பண்ணலாம், இதோ விபீஷணனை பார்த்துட்டு இருக்கோம். பெண்ணு சரணாகதி பண்ணலாம், திரௌபதி சரணாகதி பண்ணிருக்கார். அதோட மட்டுமல்ல, அவள் மாதத்துக்கு 3 நாள் விலக்காயிருந்த போது அப்போதுதான் துச்சாசனன் அவள் தலையை பிடித்து இழுத்து கொண்டு வந்தான், ராஜசபைக்கு அழைத்து வந்தான். அப்போது சரணாகதி அனுஷ்டித்திருக்கிறாள். அதனால காலத்திலும் வேறுபாடு கிடையாது. யாரும் பண்ணலாம், எப்போதும் பண்ணலாம், எங்கும் பண்ணலாம். சரணாகதி ஸ்ரீரங்கத்துல போய்தான் பண்ணணும் சுவாமி. இல்ல இல்ல திருமலைக்கு போனாத்தான் சரணாகதி, இல்ல திருப்பார்கடலுக்கு போய் சரணாகதி. இதெல்லாம் இருந்தா யாரு சரணம்னு போறோம் சொல்லுங்க. எங்க இருக்கிறோமோ எங்கேயும் சரணாகதி, யாரும் சரணாகதி, எப்போதும் சரணாகதி, எங்கிருந்தாலும் சரணாகதி, எந்த வேறுபாடும் இல்லை. ஒருவேளை குளித்து பாராயணமெல்லாம் பண்ணி ஜபமெல்லாம் பண்ணி ரொம்ப சுத்தமா அப்படியே போய் சரணாகதி பண்ண வேண்டுமோ? ஒண்ணுமே காணுமே. விபீஷணன் ஆகாய மார்க்கத்தில் வந்தார், இறங்கினார், சரணம்னு கூறினார். வர்ற வழியில ஒரு முழுக்கு போட்டு நீராடி விட்டா வந்தான். இவ்வளவு பெரிய கடல் இருக்கே, வந்தவன் கடல்ல குளிச்சுட்டு வந்து ராமானின் சரணம்னு நின்னு இருக்கலாமே, குளிக்கவே இல்லை பாருங்க. அப்ப சரணாகதிக்கு குளிக்கிற தேவை கூட கிடையாது. இதை நான் சொன்னா கொஞ்சம் சரியான பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கணும், ஒழுங்காக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப உபன்யாசகர் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், சரணாகதின்னு போறச்சே குளிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தார். அதனால குளிச்சுட்டு இருக்கிற நாங்களும் இனிமே குளிக்க வேண்டாம்னு நிறுத்திட்டோம் என்று முடிவு பண்ணிக்காதீங்க. அது நிர்பந்தம் இல்லை, கம்பல்ஷன் இல்லைன்னு சொல்ல வந்தேன். அதுக்கு யாரும் குளிக்கிற ஆச்சாரம் வேண்டான்னு சொல்ல வரவில்லை. விபீஷணன் குளிக்கவில்லையே. அப்ப எப்போதும் எங்கும் யாரும் எந்த நியமமும் இல்லை. ஆனா ஒன்று மட்டும் உள்ளது, யார் காலில் வேணும்னு மட்டும் உண்டு. யார் யார் காலிலையோ விழுந்தா மோட்சம் கிடைக்குமா? இப்ப நம்ம கூட தான் எத்தனையோ பேர் உறவுக்காரால தெரியும், ரொம்ப எளிமையானவா சுவாமி, நான் எப்ப போய் கதவை தட்டினாலும் கதவை திறப்பா. அதனாலே அந்த மாதிரி ஒருத்தரை பிடிச்சின்னு போய் சரணாகதி பண்றேன்னா பண்ணலாம், வேலை நடக்காது. அவர்கள் கதவு திறந்திருக்கலாமே தவிர வைகுந்த வாசல் திறக்கணுமே, அதை திறக்க வைக்க அவர்களால முடியாது. அதனால யார் காலையும் விழ முடியாது. யார் புருஷோத்தமனோ புண்டரீகாட்சனோ ஸ்ரீயப்பதியோ அந்த பெருமான் திருவடிகளைத்தானே பற்ற முடியும். ஆகவே சரணாகதிக்கு இன்னென்ன நிர்பந்தங்கள் கிடையாது, இன்னென்னது உண்டுன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். வந்த விபீஷணன் கூறுகிறான், சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே. சர்வலோகத்தாலும் தொழத்தக்கவன் ராகவன் மகாத்மா. இந்த ஸ்லோகத்திலேருந்து ஒரு அர்த்தம் இப்ப புரிஞ்சுக்க போறோம். ராகவனிடத்தில் போய் சொல்லுங்கள், நான் சரணாகதி பண்ண வந்திருக்கேன்னு சொல்லுங்கள். மகாத்மாவிடத்துல போய் சொல்லுங்கள், நான் வந்திருக்கிறேன்னு சொல்லுங்கள். அனைவராலும் தொழத்தக்கவனிடத்துல போய் சொல்லுங்கள், சரண்யனிடத்தில் சொல்லுங்கள். இந்த மூணு சொற்களுக்கு அர்த்தம் என்ன தெரியுமோ? ராகவனிடத்தில் சொன்னால் ரகுகுலத்தில் பிறந்த ராமன். எப்ப ரகுகுலத்தில் பிறந்தாரோ எளிமையிலும் எளிமை. வைகுந்தத்தில் இல்ல, ரகு மகாராஜாவுக்கு வந்து பிறந்திருக்கார். ரகுகுலத்துல பிறந்ததுனால மிகவும் எளியவர், எளிமை வலியுறுத்தப்படுகிறது. மகாத்மனேன்னு சொன்னால் மிகவும் பெரியவர். அப்ப நான் யாரிடத்துல சரணாகதி பண்ணணும்? இப்ப சரண்யனுக்கு இருக்கிற அடையாளங்கள் பாருங்க. நமக்கு இருக்க வேண்டிய அடையாளம் ஆகிஞ்சன்யம் அனன்ய கதித்வம்.
கையில ஒன்றுமில்லாமை, போக்கிடம் இல்லாமை, இந்த ரெண்டு நமக்கு இருக்க வேண்டிய அடையாளம். அதோட ஒண்ணு இருக்கணும், சோகம் இருக்கணும். நம்மால எப்படி பாபத்தை போக்கிக்கிறதுன்னு தெரியலையே, எப்படி சம்சாரத்தை தாண்டதுன்னு தெரியலையே, எதுவும் நம்ம வசத்துல இல்லையே, இந்த நினைவு இந்த சோகம் வந்துடுத்துனால் அப்ப நமக்கு தகுதி இருக்குன்னு அர்த்தம். வேற தகுதி தேவையில்லை. இப்ப யார் காலை பிடிக்கிறோமோ அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும்? பரத்வம், சௌலபியம், மேன்மை இருக்க வேண்டும், எளிமை இருக்க வேண்டும். இப்ப ராமநாட்டம் எளியவனா இருக்கணும். இப்ப பற்றலாமே. ரகுகுலத்துல பிறந்தார்னு சொன்னபடியால் எளிமை பறைசாற்றப்படுகிறது. என்ன, ராமனாக பிறந்தார், ரகுகுலத்தில் தோன்றினார், தாசரதி, ஆகவே எளியவர். எளியவர்கள் பலர் இருக்கலாம். என் எதிர்த்த வீட்டுக்காரர் கூட எளியவர் தான். அப்ப அவர் காலை பற்றினால் அவருக்கு பெருமை, மோட்சம் கொடுக்க கூட பெருமை இருக்கணுமே. அவரும் என்னாட்ட சரணாகதர், பக்கத்து வீட்டுக்காரரும் சரணாகதர். அப்ப நாம எல்லாரும் எங்க போனோம்? இதற்கு முக்தி அளிக்க வல்ல வல்லமை படைத்தவனிடத்தில் தான் போக வேண்டும். அப்படின்னா பரத்வம், மேன்மைன்னு அர்த்தம். அந்த மேன்மையை விபீஷணன் கூறினான் மகாத்மாவிடத்தில். இப்ப மகாத்மாங்கிற சொல் மேன்மையை குறித்தது, ராகவன்ற சொல் எளிமையை குறித்தது. மேன்மை எளிமை ஆகிய ரெண்டும் இருந்தால் அவனே சர்வலோகத்துக்கும் சரண்யன், அனைவராலையும் தொழத்தக்கவன் அவன். இது பெருமானுக்கு இருக்க வேண்டிய அடையாளங்கள். நிவேதயதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே. நான் வந்திருக்கேங்கத்த சீக்கிரம் போய் சொல்லுங்கோ. நீங்க நிவேதியுங்கோள், நிர்வேதிப்பிக்க வேண்டாம், என்ன துன்பத்துக்கு ஆளாக்க வேண்டாம், சீக்கிரமா போங்கோ, நான் நேரையே ராமனிடத்துல போயிடுவேன். ஆனா அது கூடாது, அது தப்பான முறை. உங்களை வரணும், உங்கள் திருவடிகளை பற்றணும், நீங்க போய் என்னை பத்தி ராமனிடத்துல எடுத்து சொல்லணும், இதான் நியாயம். சீக்கிரம் போய் சொல்லுங்க. நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தானாகாதோ நாரணனை கண்டக்கால் மல்கு நீர் புனற்படற்ப இரசேர்வன் திருகுருகே மல்கு நீர் கண்ணேர் கோர்வாசகங்கொண்டு அருளாயே. நான் வேற என்ன உங்கள்கிட்ட கேட்கிறேன்? என்னை பத்தி ஒரு நல்வார்த்தை எடுத்து சொல்லுங்கள்னு தானே வேண்டுகிறேன். போங்கள். சுக்ரீவன் வேகமாக புறப்பட்டான். ராமன் இருக்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்தான். ஏ தத்துவச்சனம் சுத்வா சுக்ரீவோ லகுவிக்ரமஹ லக்ஷ்மணஸ்ய அக்ரதோ ராமம் சம்ரத்தம் இதம் அப்ரவீத். இவன் சொன்னத்தை தானே போய் சொல்ல வேண்டும். ஆனா சுக்ரீவன் அப்படியே மாற்றி சொல்லுகிறான். அரக்கனிடத்திலிருந்து வந்திருக்கிறான், பாவம் புரிந்தவனின் தம்பி, தப்பான நேரத்தில் அண்ணனையே விட்டு வந்திருக்கிறான், நம்மிடத்தில் தப்பான நோக்கத்தோடே வந்திருக்கிறான், இவனால் நிறைய ஆபத்து வரும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இவனை கை கொள்ளக்கூடாது, அங்கீகரிக்க கூடாது. அதோடல்ல, இவனை சித்திரவதமாக கொன்றுவிட வேண்டும், 4 பேரோட சேர்த்து கொன்றுவிட வேண்டும். இதுதான் சுக்ரீவன் ராமனிடத்தில் பேசினது.
நமக்கே தூக்கி வாரி போடும். என்ன சொல்லி அனுப்பிச்சான் விபீஷணன், இவன் நேர்மாறா வந்து கூறிக்கொண்டிருக்கிறான். அதுதான் இங்க இருக்கு. பிரகிருத்தியா ராட்சசோஹ்யேஷ பிராதாமித்ரசவை பிரபோ ஆகதச்ச ரிபுசாட்சாத் கதம் அஸ்மிம் ச விஸ்வசேத். நாம எப்படி இவனை நம்ப முடியும்? இவன் விரோதியினிடத்திலிருந்து வந்திருக்கிறான். பாவம் புரிந்து சீதையை தூக்கி போனவனின் தம்பி. ஆகையால் எனக்கு துளியும் நம்பிக்கை வரவில்லை. இவனை பரீட்சித்து பார்த்தேன், அவன் பேசுவதில் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. இவனால் நமக்கு ஆபத்து வரும். ஆகவே இவனை திரும்ப அனுப்பக்கூடாது. இவன் ஒற்றனாக வந்தவன், வேவு பார்க்க வந்திருக்கிறான். ஆகவே கொன்றுவிட வேண்டும். சதுர்பிசகராட்சோபி பவந்தம் சரணங்கதா ராவணேன பிரணீதம் ஹி தமவேஹி விபீஷணம் தஸ்யாஹம் நிகிரகம் மன்னே க்ஷமம் க்ஷமவதாம் வர. இவனை கொல்ல வேண்டும். இவனை கொல்லுவதுதான் நீதி சாஸ்திரம், அதுதான் ராஜநீதி. ஹே ராமா, க்ஷம க்ஷமயதாம் வர, பொறுப்பவர்களுக்குள் தலைவனே வேணும்னு இப்ப குத்தலா சுக்ரீவன் சொல்றான் பாருங்க. பொறுமையா இருக்கிறவர்களுள் தலைவனே, என்ன தப்பு நடந்தாலும் அதை ஏற்று மறந்து மன்னிப்பவனே ராமா, இவனை மன்னிக்க கூடாது. அப்படின்னா நீ எப்பவும் பண்ற மாதிரி இவங்கிட்ட பண்ணிவிடாதே. நீ எல்லாரையும் மன்னிக்கிறது இருக்கட்டும், இவனையும் எங்கேயானும் மன்னித்து விடாதே. சுக்ரீவசு தத்வாக்கியம் ஸ்ருத்வா ராமோ மகாபலஹ சமீபஸ்த அனுவாச்சேதம் ஹனுமத் பிரமுகான் கபீன். சுக்ரீவனுடைய இந்த வார்த்தையை கேட்டுண்டார் ராமன். தீர்க்கமாக சிந்திக்கிறார். விபீஷணனை கைவிடுவதற்கு அவருக்கு எண்ணமே கிடையாது. சுக்ரீவனுடைய பேச்சு அவருக்கு பிடித்தமே இல்லை. நன்கு யோசிக்கிறான். பராசர பட்டர் சொல்லுவராம், சுக்ரீவனும் நல்லவன் தான், ராமனும் நல்லவன் தான். நம்ம என்ன சுக்ரீவன் கெட்டவன் கொல்ல பார்க்கறான்னு நினைக்கூடாது. ராமன் தன் காலில் வந்த விபீடணனை ரட்சிக்க பார்க்கிறார். சுக்ரீவன் தன்னை அண்டி நம்பி வந்திருக்கிற ராமனை காப்பாற்ற பார்க்கிறான். அதுல தானே ரெண்டு பேரும் நடவடிக்கை எடுக்கிறார்கள். ராமன் என்ன பேச போகிறாருங்கிறதை மொத்த பேரும் காத்திருந்தார்கள். நாமும் காத்திருப்போம்.